ஆமாங்க, கூப்பிட்டா
கூப்பிடு பார்க்கலாம்.
ஏய் வஞ்சர வவாலு எஜமா உனக்கு காது காட்டிக்காதே.
டேய், அங்கிருந்து எதிர்றது மட்டும்தான் தெரியும்.
ஏ
நீ கீசுங்க.
டேய், என்ன பாட்டு பாடப்பா?
எஜமா நான் பாடுறது உனக்கு கேட்டுக்காதே.
கேட்டிருக்காது.
ஏ நல்லா கேளு பாடுறேன்.
ஆ, ஒரே வாட்டி தான் பாடுவேன்.
ஒரே வாட்டி தான் பாடுவேன். ஆமா, ரெண்டாவது பாட மாட்டேன் கேட்டா கூட.
சரி பாடு. சரி, ஆ சரி கேள்.
ஏ உண்மைடா. ஏ வன் என் ஹைட்டு குனிய,
டேய் சைலண்ட்.
என்னடா என்ன அது வயிற்று துணியா?
என் ஹைட்டு குனிய. ஏ இல்லை முட்டி போடு.
டேய், யாரை பார்த்தா
இல்லை உன் காது கேட்காதுல்ல.
யார் யாருக்கோ முட்டி போடுற, இவனு போடா.
எதுமா? ஏ வஞ்சர வவாலு மீனுடா கிளாறு தண்ணி வாலிய.
பரவாயில்ல, இவனு வைக்கிறான்பா
போருமா? உன்னை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உள்ள இப்ப வஞ்சர மீன் வவ்வாலடா தரணிய.
இல்ல தப்பா நினைக்க,
வாயில.
இல்ல தப்பா நினைக்காத.
ஆ, வாய் பையன் தோல் பாய் நீ தூக்கி தோல் எனக்கு கொடுத்துருவேன்.
வாழைப்பழ தோல். ஏ இல்ல பக்கம். ஏ இல்ல ரொம்ப அடிக்காத,
எஜமா
ஏன் என்ன குட்டியா?
குஞ்சு அத்துக்கிற மாதிரி இருக்குது. ஏ தப்பா நினைக்காத.
என்ன அங்கே வச்சிருப்பாங்க?
ஏ கோழி குஞ்சு. ஏ பாக்குறியா?
என்ன
ஏ சரி விடு.
அம்மா துண்டு இருக்கிற யாரு
ஏ உரா தேவடியா போய். டேய் உரா உரா உரா, அவன் நம்ம ஆளுடா, உரா உரா. ஆ
என்ன விட்றா டேய் கம்முனு.
யாரு
ஆ உரா உரா
ஏ அவனா
கம்மியா டேய்,
உரா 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 டேய் வந்தா
ஏ சொல்றா.
யார் உங்க அம்மால டேய், ஆண் மகனாக பிறந்தால் கோபம் வரத்தான் செய்யும்.
அவன் சொல்லிங்க உங்க கோவத்தை. ஆ ஆன்மா ஆன்மா
என்னதா? ஏய், யார்
ஓய்
ஏய்
ஓஹோய்.
ரொம்ப கஷ்டம், பள்ளியில கூட போற போயிட்டு போடுற மேல
பணியில நான்
ஏய் போக மாட்டான் அவன்.
போயிட்டா என் பொண்டாட்டி பிள்ளை யார் சோறு போட்டா?
நீ பேசாத நாயகராடா.
நீ சோறு போடு, நான் குழம்பு ஊத்துறேன்.
ஆ ஊத்து. ஏண்டா சோட கணம் ஒரு வேணியா?
டேய் யா சௌகரி நீ கம்முனு.
அதானே அதானே, எப்படி எப்படி வச்சு கிடப்போம் ஐயா.
இல்ல யா சௌகரியா யாவடா.
டேய், நீங்கள் இருவருமே வருவதற்கு என்ன காலதாமதம்?
ஏ
அத சொல்ற, நீ நிக்காத, நீ ஓக்காரு.
ஆ டேய் சனினா உக்காரு உக்கார்.
அதான் நீ ஓக்காரு.
அஞ்சு சேராரு அவரு.
ஆ
சரி எதை சொன்னாலும் ஒருத்த சோட்டு காட்டு.
டேய் என்னதா
இல்ல மூஞ்சி காட்டு.
ஐயா நீ அம்மூரு.
அம்மூர் இல்ல, பக்கத்துல வேலம்.
ஆ உக்காருங்க ஐயா. ஐயா நீ தானே போடணும், நான் போட்ட தப்பு இல்ல. ஏன் கீழே அவசரப்பட்ட? ஏன் கீழே உட்கார்ற? ஏ ஏந்திரா ஏந்திராங்க. ஒருத்த மூணாவது போட்டு
என்ன தப்பா நினைக்காத கண்ணு நான் போடுறேன் உனக்கு.
போடுறியா?
பாத்துக்கோ எப்படி உக்காந்துல
எப்படியா போட எனக்கு தெரியும். இப்படி திருப்பி போடுற, இப்படி தானே உட்காரணும், இப்படி தானே கரெக்டு. இப்படியா? ஐயோ மறந்து போச்சே. எப்படி ஆயிடுச்சு?
அட ஏதோ ஒரு எடுத்து போடுறா டக்குனு.
எப்படியோ போட்டா.
என்ன உக்காரு மணி.
Okay okay.
உக்காரு இப்போ.
நான் ஏறி உட்காந்து கீழே
உக்காரு.
ஐயா ஒரு டவுட் எனக்கு. சைலண்ட் உக்காரும் போது இந்த சேர்ல ஏன் தெரியுமா இந்த ஹோல்ஸ் வச்சுக்கிறாங்க?
உட்காரும் போது எதுக்காக?
முசு விட்டா வாசனை போடுறது.
டேய், யார் அவன்?
ஓய்
இந்நாட்டு மன்னருக்கு மகனாக பிறந்திருந்தாலும் சரி, டேய், நாட்டிலே நல்ல முறையிலே வளர்ப்பதை அறிந்துவிட்டு நான் நாட்டிலே நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க
அப்படி இருக்கும்போது எனக்கென்று ஒரு பழக்கம் இருக்கிறது.
நிஜமா உனக்கு பழக்கம் இருக்குதா?
சரி தெரியுமே.
பயமா
இல்ல பழக்கம் இருந்து
எத்துக்க
சொல்றா.
ஏண்டா வாயை குத்து சூத்த புண்ணாக்கிறேன்?
யார் அவன்? அப்படி இருக்கும்போது எனக்கென்று ஒரு பழக்கம் இருக்கிறது. அந்த பழக்கத்தை எப்போது விட்டு விடுவோம் என்று பார்க்கிறேன்.
ஆ
ஆனால்
ஓ மயிர் காய் ஓ மேல நான் சவுடியா போய் கீழே அடிக்காத நோவுது.
சும்மாவா சும்மாவாடா?
போடா நீ மட்டும் பின்னாடி வாங்கி கூடி போடுற.
துட்டுமா துட்டு. ஏய், நேரம் கடந்து கொண்டே போகிறது.
ஓய்
எத்தடா பையாடு,
தம்மா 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 வந்தம்மா நாடகம் கம்முன்னு போகணும். இந்த மாதிரிலாம் பேசாத.
என்ன சொன்ன?
அவர் கால் கடை என்ன பண்ணுவேன்?
என்னடா
ஏய் கோத்தாடி சொல்ல போறா. என்ன பண்ண என்ன பண்ண கால் கடை
என்னடா பேச்ச? என்னடா
என்ன
டேய், என்னடா சொல்றா?
ஒண்ணு இல்லைங்க. நீ பீடி பீடி வா பீடி வா.
பீடியா?
அதான் இப்படி வா. நான் இப்படி போய்ங்கிறேன். அந்த அண்ணன் பாவம் சவுடி அப்படி எப்படி அடிக்குது பாரு.
அவங்க சொன்னாங்களே இல்லையோ,
சத்தியமா இந்த கோமதி போ தொலைச்சுக்க.
காமெடி பண்ண யாரு
ஆ ஏய்
போடா போடா போடா.
ஐயா அப்படிதான் நாத்தமா இருக்கும். நீ கண்ணை மூடி குசு விட்டுடு.
இந்த பழக்கம் எப்போது எனக்கு வந்ததோ அன்று முதற்கொண்டு நாள் வரை இதை நான் விடப்போவதே கிடையாது.
ஆமாங்க, விடாதீங்க,
எது இருந்தால் போதும், மது இருந்தால் மட்டுமே.
போதும். சூப்பர் சூப்பருங்க.
எனக்கு இது இல்லைன்னா உயிரே இல்லடா பையா.
ஆமா ஆமாங்க,
எல்லாருக்குமே தெரிஞ்சு.
ஒருத்த வரும்போத பார்த்துட்டு
டேய்
குடிகார குடிகாரன்னா நீதான்.
குடிக்கிறது கிடையாதா?
எங்க சைனீஸ் வச்சுக்கிறேன்.
ஐயா சையத் வைடா, ஐயா வைடா, ஐயா ஐயா ஐயா
என்னடா ஐடி சேர் போட்டு விடுறா.
வேடாங்க.
ஏய் உம்மால டேய்
டேய் என்னாச்சியா?
ஏய் மொத்த சொல்ல போடா
யாரா?
என்னடா ஐயா.
டேய் யாருமே என்னுடன் இருப்பவர் நீங்க.
ஓ ஆமாங்க ஐயா.
டேய் உனக்கு அது பழங்குதா?
சத்தியமா அந்த பழக்கம் கிடையாது, சத்தியமே கிடையாது அந்த பழக்கலாம்.
ஆ உண்மையா சொல்றேன்.
ஏன் உண்மைதான், சத்தியமா.
டேய் என் கூட இருந்தா இந்த பழக்கத்தெல்லாம் கத்துக்கணும்.
ஏ யார் உன் கூட இருந்தா உன் பொண்டாட்டி மேல சத்தியமா அந்த பழக்கலாம் கிடையாது எனக்கு.
ஆமா, யார் பொண்டாட்டி மேல?
இல்ல நம்ம பொண்டாட்டி மேல சத்தியமா.
நம் பொண்டாட்டி நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சா?
ஏ இல்ல உன் பொண்டாட்டி மேல சத்தியமா சொல்றேன்.
ஏய் அவங்க பொண்டாடி பேர் தெரியுமா?
டேய்
அவங்க பொண்டாடி பேரு விர்சிமா.
யாருக்கு தெரியாது?
டேய் நண்பா இந்தா.
ஓ
டேய் இந்தா. டேய் டேய் எப்படிடா இருக்குது?
இருக்குடா.
சிரிக்காரா ஜேபி வாயா.
டேய் ஆனது நம்ம மது அருந்துவது எனக்கு வேலையாகி விட்டது.
ஐயா ஆமாங்க.
மது அருந்து விட்டோம்.
ஏய் ஆ ஐயா
மது அருந்தினாலே டேய் இந்த சூட்டோட சூடு எங்க போகணும்?
எங்க போகணும்?
மது கிடைத்து விட்டது.
எடுத்து விட்டது.
அடுத்தது மாது.
ஓஹோ மாது என்ன?
மாது என்றால் பெண்கள்.
பெண்கள்
பெண்கள் எங்க இருப்பாங்க?
குழந்தைகள் இருப்பாங்க, தண்ணி
அங்கேயும் போறாங்க.
ஏர்ல இருப்பாங்க.
தேடுவாங்க, துணி துவைப்பாங்க, ஆடி பாடுவாங்க.
ஓஹோ, மீன் அவங்க தான் பிடிக்கிறாங்களா?
அதனாலங்க மீன் பிடி போவாங்க, தூண்டில் போடுவாங்கல்ல.
மீன் பிடிக்கிற புத்தி போதா?
இந்த பின்னாடி ஒருத்தர் போட்டிருந்தாங்களே, கொஞ்சம் நேரம் போட்டிருப்பாங்க.
யாரு டேய்?
ஐயா
அப்படி இருக்கும் பொழுது மாது.
ஏய் மாது ஆமாங்க.
மாது என்றால் பெண்கள். பெண்கள் எங்கே இருப்பார்கள் தெரியுமா?
ஏய் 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 ஆமாங்க.
நந்தவனத்திலும் குளக்கரையிலும் ஆற்றங்களிலும் இருப்பார்கள். இப்போதை தேடி செல்ல வேண்டும்.
வேண்டும்.
ஆன தினம் ஒரு பெண்ணாவது கற்பழிகள் இருந்தால் ஏய் குல வம்சத்திற்கு அந்த அவமானத்தை நேரிடலாமா?
ஏய் ஐயா அவமானம் இல்ல
முடியாது.
ஏய் போலாமா?
போலாம்.
போலாம்.
இரு.
குலா.
ஓ, சொல்லுவாய்.
ஏய்.
ஐயா, சைடிஷ்.
டேய், வாயில் வைடா.
என்னத்தா?
என்ன சைடிஷ்?
வாயில வைக்கட்டும்.
ஏய், என் வாயில, அவர் வாயில வைடா.
வாயிலையா?
ஏய், யார் அவன்?
சொல்லுங்க அப்புங்க.
அப்புதான் வந்தான்.
ஆ, அப்பு.
போலாமா?
போலாங்க.
போலாமா?
போலாங்க.
போலாமா?
போலாங்க.
போலாம், போலாம், போலாம்.